அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பதிவில் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால் சேர மன்னர்கள், அதாவது மூவேந்தர்களில் ஒருவரான சேரர்கள் ஆவார்கள். இவர்கள் தற்போது உள்ள கேரள நிலப்பரப்பை ஆண்டனர். சேரர்கள் ஆண்ட பகுதிதான் கேரளமாக திரிந்து கேரளா என்ற பெயர் பெற்றது. இவர்களின் கொடியில் வில் மற்றும் அம்பானது பொறிக்கப்பட்டிருக்கும். உங்களுக்கு தெரியும் வில் அம்பு என்னும் சின்னம் சேரர்கள் உடையது என்று. அவர்கள் அச்சின்னத்தை வைக்க என்ன காரணம் என்றால், அம்பானது வில்லிலிருந்து புறப்பட்டால் தன் இலக்கை அடைந்துவிட்டு தான் பின் திரும்பும், அது குறி தப்பாது. அதே போல ஆற்றலும் வீரமும் விவேகமும் உடைய சேரர்கள் ஒரு குறி வைத்துவிட்டு போர் செய்தால் அதிலிருந்து யாரும் தப்பிக்க இயலாது. அவர்கள் அப்போரில் வெற்றி பெறுவார். அவ்வாறு சிறப்புமிக்க சேரர்களை பற்றி உவமைப்படுத்துவதற்காகவே சேரர்களின் கொடியில் வில் மற்றும் அம்பு சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கான என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் கூட இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள். நன்றி, வணக்கம்.